ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பெஸ்ட் சினிமா, நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் டுடே தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு இருக்க மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி idli kadai மூவி ரிலீஸ் ஆகுது. ஸோ idli kadai படத்துக்கு இன்றைக்கி சென்னையில் மொத்தமாக ஐநூற்றி அறுபத்தி நாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் இரநூத்தி நாற்பத்தி ஒரு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லையும் மூணு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. அண்ட் நாளைக்கு ரிலீஸ் ஆகிற காந்தாரா படத்துக்கு இது வரைக்கும் சென்னையில் இரநூத்தி எழுபத்தி ஏழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் எண்பத்தாறு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லையும் ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. அண்ட் லோக்கா படத்துக்கு இன்றைக்கி எழுபத்தி ஒன்பது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் நாலு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. மதராசி படத்துக்கு இன்றைக்கி பதினாறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அண்ட் கிஸ் படத்துக்கு இருபத்தி மூணு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. சக்தி திருமுகன் படத்துக்கு நாற்பத்தி அஞ்சு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. குஷி படத்துக்கு இருபத்தி ஒரு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அண்ட் பவன் கல்யாண் ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆன ஓஜி படத்துக்கு பதினாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Idli Kadai movie last twenty four ஹவர்ஸில் sixty three point seven eight K tickets book ஆயிருக்கு. And Kantara last twenty four ஹவர்ஸில் one hundred and thirty five point one five K tickets book ஆயிருக்கு. idli kadai and Kantara இந்த ரெண்டு படத்துக்குமான அட்வான்ஸ் புக்கிங்கை பார்க்கும்போதே தெரியுது மூவி எதிர்பார்த்த அளவுக்கு புக்கிங்ஸ் நடக்கலை. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தோம்னா ரீசெண்ட் டைம்ஸில் எதிர்பார்ப்போடு வந்த பல படங்கள் மக்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தரலைங்கிறது தான் நினைக்கிறேன். பட் இப்போ இந்த மூவி இன்றைக்கி ரிலீஸ் ஆகுது. மூவிக்கு மட்டும் பாசிட்டிவ் ரிவ்யூ கிடச்சிதுன்னா அப்கமிங் டேஸில் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இன்னிலேருந்து ஃபோர் ஃபைவ் டேஸுக்கு ஹாலிடேங்கிறதுனால பாசிட்டிவ் ரிவ்யூ வந்தால் மட்டும் போதும், மூவி நல்லாவே பிக்கப் ஆகிடும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் டேஸில் இந்த மூவிஸ்லாம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத. ஸோ வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம பெஸ்ட் சினிமா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then bye from Jack.